அண்மைச் செய்தி. டிசம்பர் 18-ம் தேதி திமுக செயற்குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் தலைமையில் டிசம்பர் 18-ம் தேதி காலை 10 மணிக்கு சென்னையில் திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாகவும், இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அமைச்சரும் திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகன் அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கேஸ்வரி. குறிப்பாக திமுகவுடைய பொதுச் செயலர் துரைமுருகன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். திமுக தலைமை செயற்குழு கூட்டம் வரக்கூடிய 18ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணி அளவில் திமுக தலைமை செயற்குழு கூட்டம் கலைஞர் அரங்கில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர் தலைமையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. காரணம், குறிப்பாக இந்த மழையோட பாதிப்பு இருந்தால் கூட அதில் திமுகவுடைய உறுப்பினர் ஆற்றிய பங்கு எந்த அளவுக்கு இருக்கிறது, மீட்பு பணி எந்த அளவுக்கு இருக்கிறது, மக்கள் எந்த அளவுக்கு சென்றடைந்திருக்கிறது என்பது குறித்தும் ஒரு மீளாய்வு தொடர்பாகவும் இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனை தொடர்ந்து தேர்தல் என்பது இன்னும் 2026 தேர்தல் என்பது கரெக்டாக சரியாக ஓராண்டு காலம் இருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த ஓராண்டு காலத்தில் அடுத்தடுத்து செய்யக்கூடிய பணிகள் குறித்தும் மற்றும் திமுக செய்த அரசு செய்த சாதனைகளை அடுத்த ஓராண்டிற்கு நிர்வாக ரீதியாகவும் குறிப்பாக ஒவ்வொரு நிர்வாகிகளும் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அதன் பணியை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், உள்ளாட்சி பிரதிநிதிகளை கொண்டு எவ்வாறு தன்னுடைய பணியை மேற்கொள்ள வேண்டும், மக்கள் பிரதிநிதிகளை கொண்டு எவ்வாறு, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், அமைச்சர்கள் எவ்வாறு மக்கள் மத்தியில் சேர்க்க வேண்டும் உள்ளிட்டவை குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தை தலைமை செயற்குழுவில் விவாதிக்கப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு ஏற்கனவே இந்த மழை வெள்ளத்தால் பாதித்த ஒரு சில இடங்களில் அரசுக்கு எதிராக சில கேள்வியும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இன்று கூட அமைச்சர் பொன்முடி சென்ற இடத்தில் கூட அவர் மீது சேற்றை வாரி வீசிய நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இதுபோல் அரசுக்கு எதிராக சில எங்கெல்லாம் எதிராக பேச அந்த இடத்தில் மக்கள் பணி எவ்வாறு ஆற்ற வேண்டும், அது எந்த அளவுக்கு பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் இந்த கூட்டத்தை விவாதிக்க இருப்பதாகவும் தகவல் தெரியாது. இருந்த போதிலும் வரக்கூடிய 18ஆம் தேதி புதன்கிழமை இந்த தலைமை செயல் கூட்டம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டமாக பார்க்கப்படுகிறது. தமிழக மு.க.ஸ்டாலின் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறும் என பொதுச்செயலாளர் துரைமுருகன் அறிவித்திருக்கிறார். சங்கரேஸ்வரி.